Tamil Echos நேயர்களுக்கு வணக்கம். இது லைஃப் is beautiful. நிறைய நல்ல விஷயங்களை பகிர்ந்துட்டு இருக்காங்க ஆன்மீக ஆய்வாளர் சூர்யா சுப்பிரமணியன் அவர்கள். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா குழந்தைகளோட பெற்றோர்களும் சொல்லுதுன்னா நல்லா படிக்கிறான், ஆனால் எல்லாம் மறந்து போயிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு குற்றத்தை சொல்கிறாங்க. நமக்குமே கூட சில விஷயங்கள் மறந்து போயிடுது, ஆஃபீஸ்லேயும் சரி பொது வாழ்க்கையிலையும் சரி. அதனாலேயே நிறைய பிரச்சனை சந்திக்கிறோம். இந்த மறதி இது குறையிறதுக்கு எளிமையான ஏதாவது விஷயங்கள் செய்கிறது மூலமாக மாற்ற முடியுமா?
குழந்தைகளோட நல்ல படிப்புக்கு முதல்ல ஒரு பேரண்ட்டாக வந்து நல்ல ஸ்கூலில் சேர்க்கணும்.
ம்
பிள்ளைங்க முன்னாடி நம்ம சண்டை போடாமல் வந்து நல்ல அட்மாஸ்பியர் உருவாக்கணும். மூணாவதாக தேவைப்பட்ட டியூஷன் சேர்க்கணும். சில பிள்ளைங்க டியூஷன்லேயும் படித்து வீட்லேயும் படித்து ஸ்கூல்லேயும் படித்து கூட பாடம் புரியாமல் சங்கடப்படும் போது நமக்கு வருத்தமாக இருக்கும். பிள்ளைங்க வேணும்னே படிக்காமல் இருக்கிறதில்ல. மனிதர்களுக்கு இரண்டு மூளை இருக்குது, வலது மூளை இடது மூளை. எல்லோருக்கும் ஏதோ ஒரு மூளையோட ஃபங்க்ஷன் நல்லா நல்லாயிருக்கும், இன்னொரு மூளையோட ஃபங்க்ஷன் சுமாராகவோ இல்லை நார்மலுக்கு குறைவாகவோ இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது சில பாடங்கள் எளிமையாக புரியும், சில பாடங்கள் புரியாது. அவங்க விரும்பி படிக்காமல் இல்லை, அந்த மூளையின் செயல்திறனோட பெர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிறனால அப்படி இருப்பாங்க. அப்போ ரெண்டு மூளையோட செயல்திறனை அதிகரிச்சுட்டே போனோம்னா முதல்ல ஸ்கூலில் படிக்கும்போது ஈஸியாக புரிய ஆரம்பிச்சு. அதுக்கு ரெண்டு டெக்னிக் சொல்கிறேன். முதல்ல வலது பக்கத்து கை பெருவிரலை கொண்டு வலது மூக்குத்துவாரத்தை லேசாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இடது பக்க மூக்குத்துவாரத்தின் வழியாக முடிந்த வரைக்கும் தம் கட்டாமல் இயற்கை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மெல்லமாக மூச்சு இழுத்து இடது பக்க மூக்குத்துவாரத்தை க்ளோஸ் பண்ணி வலது பக்க மூக்கு வழியாக மூச்சு வெளியிட்டணும். அப்போ உள்ளே போகிற மூச்சு இடது பக்கத்தின் வழியாக மாத்திரம், வெளியில் போகிற மூச்சு வலது பக்கத்தின் வழியாக மாத்திரம். இது ஒரு பத்து முறை பதினஞ்சு முறை பண்ணலாம். அதுக்கப்புறம் இடது பக்கத்தோட மூக்குத்துவாரத்தை க்ளோஸ் பண்ணிவிட்டு வலது பக்கமாக மட்டும் உள்மூச்சு இழுத்து இடது பக்கமாக வெளிமூச்சு விட்றோம். இது ஒரு பதினஞ்சு வாட்டி பண்ணணும். எந்த பக்கம் மூக்குத்துவாரத்தின் வழியாக மூச்சு உள்ளே போதோ அதுக்கு ஆப்போசிட் பக்கம் மூளையை அதை ஆக்டிவேட் பண்ணும். அதோட பல்ஸ் கூடிக்கிட்டே இருக்கும். இந்த பயிற்சியை பண்ண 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 சில பேருக்கு தமிழ் இங்கிலீஷ் மாதிரி பாடம் ஈஸியாக வரும், சயின்ஸ் மேத்ஸ் வராது. சில பேருக்கு மேத்ஸ் ரொம்ப ஈஸியாக வரும், லாங்குவேஜ் படம் வரைய கஷ்டப்படுவாங்க. அப்போ இது எல்லாமே இந்த ஒரு மூளை சார்ந்த விஷயங்கள் தான். இந்த ரெண்டு பயிற்சியும் பண்ண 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 இரண்டு மூளைக்கும் ஆக்சிஜன் நிறைவாக போக போக ரெண்டு மூளையுமே சிறப்பாக இயங்கும் போது நினைவாற்றல் அதிகரிக்கும். இது ஒன்று. ரெண்டாவது ஐக்கியூ கூடும். ஒரு சாதாரணமான வந்து ரொம்ப பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்டாக இருந்த ஒரு பையனுக்கு அதுக்கு நேர்மாறாக வந்து வேறு அளவுக்கு அந்த பையன் வந்து இன்டெலிஜென்ட்டாக மாற ஆரம்பிச்சிட்டாங்க. இது ஒன்று. ரெண்டாவது வல்லார்லையும் டெய்லி வாங்கி ஒரு சுண்டைக்காய் அளவுக்கு தினந்தோறும் காலை சாப்பாட்டுக்கு அப்புறம் சாப்பிட்லாம். ஒரு எந்த மருந்துமே காலாகாலத்துக்கு தொடர்ந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஒரு வல்லாரை வந்து ஒரு நூறு கிராம் இல்லை ஒரு கால் கிலோ உள்ளது வாங்கி டெய்லி சுண்டைக்காய் அளவுக்கு சாப்பிட்டாருன்னா அந்த பா பாட்டில் ஃபுல்லாக காலியானதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் இல்லை இரண்டு மூன்று வாரங்கள் இடைவெளி விட்டு அதுக்கப்புறம் திரும்பி அதே மாதிரி சாப்பிட்டுக்கலாம். இடைவெளி இல்லாமல் சாப்பிடக்கூடாது. இந்த ரெண்டையும் சேர்த்துட்டு வந்தீங்கன்னா ஒரு பக்கம் மூலிகை மூளையை குளிர்விக்கும், ரொம்ப நேரம் கண் விழிச்சு பிரச்சனை ஏற்படக்கூடிய பாதிப்புகளை போக்கும், நினைவாற்றல் பெருகும், அறிவாளித்தனம் கூட எல்லாம் கூடும். இந்த மூச்சு பயிற்சி ஒரு பக்கம் வந்து வேலை செய்யும். அப்போ நம்ம இரண்டு பக்கத்திலும் மூளையை வந்து பூஸ்ட் பண்ணும்போது வியக்கத்தக்க அளவுக்கு பிள்ளைங்கிட்ட நம்ம வந்து பிள்ளைங்க அக்கறைப்பட்டால் மட்டும் போதும், ஒரி பண்ண தேவையில்லாத அளவுக்கு பிள்ளைங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க.
இது எந்த டைம் வேணாலும் பண்ணலாமா?
பண்ணலாம். இது வந்து சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் இருக்கணும். காலையில் பண்ணுறது பெட்டரு. காஃபி டீ மாதிரி சின்னதாக ஏதாச்சும் ஆகாரம் சாப்பிட்டா தப்பு இல்லை. ஃபுல்லாக வயிற்றுல சாப்பாடு இல்லாமல் இருக்கணும், அல்லது சாப்பிட்டு ரெண்டு மணி நேரம் இருக்கணும். இதில் நான் என்னோட பள்ளி பருவத்தில் நான் டுவெல்த்தில் ஸ்கூல் ஃபஸ்ட் எடுத்தேன். அதுக்கு முக்கியமான காரணம் கேட்டால் காலை மதியம் உணவிற்கு முன், சாயங்காலமாக வீட்டுக்கு வந்து டீ காஃபி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு ஆட்டம் பண்ணுவேன். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இதை பண்ணிட்டு படிப்பேன். நாலு நேரம் பண்ணதுனால குவார்ட்டர்லி வரும்போது ஆஃப் இயர்லி படிப்பேன், ஆஃப் இயர்லி வந்து ஆனுவல் படிப்பேன். எந்த சாராச்சும் லீவ் போட்டால் நான் கிளாஸ் எடுப்பேன். ஸோ அந்தளவுக்கு சிறப்பாக இருந்ததுக்கு காரணம் எங்கள் ஆசான் கற்றுக் கொடுத்த அந்த பயிற்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி மூச்சு பயிற்சி சில அமைப்புகள் மூலமாக அது கற்றுக் கொடுக்கப்பட்டாலும் எல்லாரும் அங்கே போய் படிக்கிறாங்களே தவிர தினந்தோறும் ஃபாலோ பண்ணுறதில்ல. அதுதான் பிரச்சனை. முயற்சி பண்ணி பாருங்கள், தொடர்ச்சியாக முயற்சி பண்ணி பாருங்கள், நிச்சயம் ஒரு நல்ல மாற்றம் கிடைக்கும். நன்றி.
நன்றி, வணக்கம்.